அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பு அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு அனுபவ ஜோதிட பரிகாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது என்னுடைய வாழ்க்கையிலே நான் அனுபவித்து தெளிவு பெற்ற ஒரு பரிகாரம். ஸோ நிறைய பேருக்கு பணம் தங்க மாட்டேங்குது, கையில் பணம் இருக்க மாட்டேங்குது, வர்றதும் தெரியலை போகிறதும் தெரியலை, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. வருஷ கணக்காக நான் போராடி இருக்கேன் பணத்துக்காக, சேமிப்புக்காக, செலவுகளுக்கு கடன் வாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு பாதிப்புக்கு உள்ளான நண்பர்களுக்காக சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான எளிய பரிகாரம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஜோதிடத்துறை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு தெய்வீக கலை. இந்த கலையை வந்து இந்த கலையில் சில கலைகள் இருக்காங்க. அதாவது மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கில் பரிகாரம் அப்படிங்கிற பேர்ல பணம் பறிக்கிறது, அறியாத மக்கள்கிட்ட லட்சக்கணக்காக பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு அந்த தோஷம் இந்த தோஷம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அவங்கள்ட்ட பணத்தை பறிச்சுக்கிட்டு, என்னடா நிறைய பேர் அந்த மாதிரி என்னுடைய கஸ்டமர்கள், அதாவது என்னுடைய ஜோதிடம் பார்க்க வருகின்ற அன்பர்களே நிறைய பேர், என்ன சார் இது எவ்வளவு சாதாரணமாக சொல்றீங்களே இந்த தோஷத்தை, இதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன், ஒரு லட்சம் செலவு பண்ணேன், அப்படி நீங்க செலவு பண்ணலைன்னா உங்களுக்கு அது மரணத்தை கொடுக்கும் அப்படின்லாம் பயமுறுத்தியிருக்காங்க. நண்பர்களே, இந்த தெய்வீக கலையை வந்து தயவு செய்து தவறா பயன்படுத்த வேண்டாம். மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு தான் ஜோதிடர். அந்த பயமுறுத்தி அவர்கள்ட்ட இருந்து பணம் பறிக்கிறது கண்டிப்பாக மக்களும் நீங்க அதை கேட்டுக்கணும். பயமுறுத்தி இத்தனை பணம் கட்டினா தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும்னு சொல்றது நீங்க பொதுமக்களாகிய நீங்க விழிப்புணர்வா இருக்கணும். கடவுள் யார்ட்டையும் பணம் கேட்கறது இல்லை. உங்களுக்கு இதை சரி பண்ணி தரேன்னா எல்லாம் கியூல நிற்பாங்களே பணத்தை வச்சுக்கிட்டு, இத்தனை லட்சம் கேட்டா இந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்து போயிடணும். எந்த கேரண்டியும் எந்த கடவுளுமே கொடுக்கல. வாழ்க்கை முறையில மாற்றத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில தகாத விஷயங்களை ஒதுக்குங்க, நல்வழியில போங்க. சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து படுக்கிற அந்த தூங்குற விஷயத்து வரைக்கும் எல்லாத்தையும் மற்றவருக்கு எந்த விதத்திலும் இடையூறு இல்லாத வகையில உங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாலே வாழ்க்கையில கஷ்டம் இல்லைங்க. நம்ம வாழ்க்கை முறையை மாத்துறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஆனா எனக்கு கஷ்டம் வருது, பரிகாரம் பண்ணு, அதை சரி பண்ணிக்கணும். இப்படி மைண்ட் செட்டை கண்டிப்பா மக்களை நீங்க மாத்திக்கணும். அதாவது இன்னைக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டு, ஒரே நாள்ல மாறிடணும் எல்லாம். பல வருஷமா நீ தவறு பண்ணிக்கிட்டு இருந்திருப்ப, அது ஒரு நாள்ல மாறணும் முடியுமா? முடியாது. கர்மா அப்படிங்கிற ஒரு தியரியை தெரிஞ்சுக்கங்க. எந்த வழியில நீங்க கர்மாவை சேர்க்கிறீங்களோ அந்த வழியில தான் உங்களுக்கு துன்பமும் வரும். அது உங்களுடைய சுய சந்தோஷத்துக்காக, சுயநலத்துக்காக தவறான வழியில நீங்க செஞ்ச அந்த கர்மாக்கள் ரிஃப்ளெக்ஸ் ஆகும் உங்களுக்கு. அதுதான் துன்பம். எந்த தப்புமே செய்யாம இருக்கேன், எனக்கு துன்பம் வருது அப்படிங்கிறது நூத்துல ஒருவர் தான் நான் சொல்லுவேன். தொண்ணூத்தொன்பது சதமானம் நம்ம செஞ்சதுதான் நமக்கு திருப்பி வரும். இதுல எந்த மாறுபட்ட கருத்து இல்லை மக்களே. நீங்க எதுக்காக போய் லட்சக்கணக்கில் பணம் கட்டி ராகு தோஷத்துக்கு பரிகாரம் பண்றேன், சனி தோஷத்துக்கு பரிகாரம் பண்றேன்னு பணத்தை இழக்க வேண்டாம். எளிமையான வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்கு, நிறைய இருக்கு, நமக்கே தெரியாம இருக்கு. நம்முடைய கர்மாக்கள் அதனுடைய தாக்கங்கள் இருக்க வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு புலப்படாது, எளிய வழிகள்லாம் புலப்படாது. கர்மாக்கள் குறைய குறையத்தான் நம்ம கண்ணே முழுமையா தெரியுங்க. அது வரைக்கும் கண்ணுல மரபு போட்ட மாதிரியே இருக்கு, ஒண்ணுமே புரியாது. கண்ணை கட்டி காட்டுல விட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லை, அது மாதிரி எந்த பக்கம் போறது, எத்த தின்னா பித்தந்திலையும் தெரியாம தவிச்சுக்கு நிற்போம். கர்மாவுடைய தாக்கத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு கழிச்சு கழிச்சு வரும்போதுதான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னா என்னன்னே பிடிபடும். அது வரைக்கும் ஒரு மாயாஜால காட்சி மாதிரி தான் தெரியும். என்னென்னமோ பேசுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க, எதுக்கு நம்மளை இப்படி சொல்றா, எதுக்கு அப்படி திட்டுறான்னு நமக்கு புரியாது. ஆனா எதுவுமே நமக்கு வந்து நம்ம சம்மந்தப்பட்டிருக்க மாட்டோம், எதுலையுமே நம்ம சம்மந்தப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா என்னென்னமோ நம்மளை பத்தி பேசுவாங்க, என்னென்னமோ இடைஞ்சல்கள் வரும், துன்பங்கள் வரும். காரண காரியம் இல்லாம நமக்கு ஒண்ணுமே புரியாது. மண்டை அப்படியே வெடிச்சு போகும். எதை தொட்டாலும் பிரச்சனையா இருக்கு, எங்க போனாலும் பிரச்சனையா இருக்கு, இப்படித்தான் மனுஷன் வாழ்றது அப்படிங்கிற ஒரு ஸ்தம்பிச்சு போகிற மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் இந்த கர்மாக்களின் தாக்கம் அதிகமா இருக்கும்போது வரும். அப்ப சரியான ஒரு குருநாதரை சரணடைஞ்சிட்டோம்னா வழிகாட்டியா அவங்க இருந்து நம்மளை அழகா அழைச்சிட்டு போவாங்க. குருநாதர்னா அவரு இப்போ தற்காலத்துல பூமியில இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எத்தனையோ மறைந்த மகான்கள்லாம் இருக்காங்க. மானசீகமா குருவா ஏத்துக்கிட்டு அவங்க சொன்ன பொன்மொழிகளை ஃபாலோ பண்ணாலே அவங்க நம்மளை வழிநடத்த ஆரம்பிச்சிருவாங்க.
அப்ப கர்மா இருக்கு, அதனுடைய தாக்கம் இருக்கு, நமக்கு துன்பம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம போற ரூட்டு சரியா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணணும். நம்ம நடக்கிற பாதை சரியா இருக்கா அப்படிங்கிறத முதல்ல ஆய்வு பண்ணி அதை ஃபர்ஸ்ட் மாத்தணும். தவறான பாதைகளை தொடர்ந்து போக வைக்கிறது கர்மாவுடைய விளைவுகள். அப்ப நம்ம போற பாதை தவறு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சிடணும். புரிஞ்சுக்கிட்டு அப்ப பாதையை மாத்தணும். நம்முடைய பழக்க வழக்கங்கள், நடைமுறை வாழ்க்கையில என்னென்ன சிறிய சிறிய தவறுகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சுய பரிசோதனைன்னு சொல்றது. நமக்கு நாமே ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாதி கஷ்டத்தை நம்ம தீ நீக்கிடலாம். நிறைய பேர் கஷ்டப்படும் போது, வாழ்க்கையில துன்பம் போட்டு கழுத்தை நெரிக்கும் போதுதான் மீண்டும் மீண்டும் தவறு செய்ய தூண்டுறோம் இந்த கர்மா. அப்ப கர்மா கணக்கு ஏத்திக்கிறோம். ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு, ஒரு பொய்க்கு இன்னொரு பொய், இப்படி படிப்படியா போறதை விட சைலண்ட் ஆயிரணும். அந்த நெருக்கடி அதிகமா இருக்கும் போது கழுத்தை நெருக்கின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நெருக்கடி அதிகமா இருக்கிற நேரத்துல அமைதியா இருந்துட்டாலே முக்காவாசி பிரச்சனை தப்பிச்சுக்கலாம். ஸோ நம்ம கர்மா அப்படி இருக்கு, மீண்டும் புதிய கர்மாக்களை ஏத்தாம அமைதியா வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டடி பண்ணி நம்ம போற பாதைய ஒழுங்குபடுத்திக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாலே முக்கா கிணறு தாண்டின மாதிரி ஆயிடும். ஸோ இது புரியாம தான் நிறைய பேர் அந்த நேரத்துல தேவையில்லாத பழக்கங்கள்ல போய் மாட்டிக்கிறாங்க. மது அருந்துறது, சில பழக்க வழக்கங்கள், வேண்டாத பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் போய் மாட்டிக்கிறது வந்து இந்த கர்மாவுடைய தாக்கம் அதிகரிக்கும் போது மீண்டும் ஒரு பாவ கணக்கை இழுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி போகக்கூடாது. அந்த நேரத்துல தான் இறை நம்பிக்கையும் இறை வழிபாடும் சித்தர் வழிபாடும் சிறப்பா பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி பண்ணிட்டாலே தாக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் இருக்க கொஞ்சம் கணக்கை கொஞ்சம் கொஞ்சமா புண்ணிய காரியங்கள் மூலம் நம்ம அதை சரி பண்ணணும். தர்மம் பண்ணியிருக்கீங்களா? நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்க யாருக்கா உதவி இருக்கீங்க, என்கிட்ட உதவி பண்றதுக்கு பணம் இல்லையே, பணம் இருந்தா தான் உதவி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை நண்பர்களே. வழியில ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, திடீர்னு கீழே விழுந்துட்டாரு, அவரை பார்த்துக்கிட்டே போகக்கூடாது. அவரை தூக்கி உட்கார வச்சு கொஞ்சம் தண்ணி வாங்கி கொடுக்கலாம். உங்களால முடிஞ்ச உடல் உழைப்பு மூலமா மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம். எவ்வளோ தர்ம காரியங்கள் இருக்கு. அதான் மகா பெரியவர் சொல்வாரு, ரோட்ல போயிட்டு இருக்கும்போது வழியில கிடக்கிற ஒரு முள்ளை எடுத்து தூரமா போட்டாலும் அதுவும் தர்மம் செஞ்சதுக்கு சமம்தான். ஏன்னா எத்தனையோ பேர் அர்ஜென்டா போய்கிட்டு இருப்பாங்க, அந்த நேரத்துல இந்த பஞ்சர் ஆச்சுன்னா வண்டி அவருடைய வேலை கெட்டு போயிடும். அதனால எத்தனையோ இழப்புகள், அதுல இருந்து அவரை நீங்க காப்பாத்துறீங்க, அது பெரிய புண்ணியம். அப்ப உங்களால் இயன்ற சமூக நலனை கருத்தில் கொண்டு செய்யப்படுகின்ற ஒரு சிறிய உதவியும் தர்மம் செஞ்சதை விட பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். பணம் இருந்தா தான் நான் பணத்தை வச்சுதான் தர்மம் பண்ணுவேன், என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறத ஒரு காரணமா தயவு செய்து எடுத்துக்க வேண்டாம்.
இப்ப எளிமையான முறையில வாழ்வியல்ல சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான எளிய பரிகாரத்தை சொல்றேன். ஒரு நண்பர் என்னிடம் அறிமுகமானார். அவர் சொன்னாரு, குளிக்கும் போது நம்ம அன்றாடம் குளிக்கிறோம். அந்த குளிக்கும் போது நாம் குளிக்கிற அந்த தண்ணீரை முழுமையாக பயன்படுத்தி வீணாக்கி விடாமல் ஒரு கால் வாளி அல்லது அரை வாளி மிச்சம் வைத்து விட்டு வெளியில வாங்க பாத்ரூம்ல இருந்து. நீங்க எப்படி குளிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக நான் குளிக்கிற போது மூன்று வாளி தண்ணி குளிச்சாலும் கடைசி வாளி தண்ணியை அப்படியே தூக்கி அப்படியே தலையில ஊத்திக்கிட்டு எம்டியா வச்சுட்டு தான் வெளியில வருவேன். எனக்கு முப்பது ஆண்டு காலமாக பணத்திலே தட்டுப்பாடு, பணம் தங்காது, கையில பணம் இருக்காது. ஆனா வரும் போகும் வரும் போகும், இப்படித்தான் முப்பது ஆண்டு காலம் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் அந்த நண்பர்கிட்ட. அவர் ஜோசியர் இல்லை, ஆனா இது போல சமூக அக்கறையும் தெய்வ நம்பிக்கையும் சித்தர் வழிபாடும் உள்ளவர். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்க குளிக்கும் போது அந்த மாதிரி கடைசியா இருக்க தண்ணியை மடமடன்னு தலையில ஊத்தாம ஒரு அரை வாளியை மிச்சம் வச்சுட்டு வெளியில வாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அன்றிலிருந்து நான் அது போல செய்ய ஆரம்பித்து இரண்டு மாதங்கள் தான் என்னிடம் பணம் தங்க ஆரம்பித்து விட்டது. இது அனுபவபூர்வமான உண்மை. இது போல வாழ்க்கை முறையில நம்ம செய்கிற செயல்கள்ல சிறிய சிறிய மாற்றங்களை பண்ணி நம்ம வாழ்க்கையில கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யுக்திகளை நான் இந்த தொடரின் மூலம் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். நீங்க கண்டிப்பா இதை கடைபிடிச்சு பாருங்க. உங்க குளிக்கிற முறையில கொஞ்சம் மாற்றத்தை நீங்க அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் மாத்திக்கிங்க. ஓரளவு ஒரு கால்வாளி தனியாவது மிச்சம் வச்சுட்டு வெளியில பாத்ரூம் விட்டு வாங்க. கண்டிப்பா உங்கள்ட்ட பணம் சேரும் சொல்லிக்கிறேன். மீண்டும் இது போல ஒரு பயனுள்ள தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.